இன்றைக்கி ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்குது. அதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரம்ப் அவர்கள் தான். ட்ரம்ப் அவர்கள் பண்ணக்கூடிய ரீசெண்டான ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் பார்த்து சந்தேகம் அடைஞ்ச ஐரோப்பிய ஒன்றியம் இனி அமெரிக்காவை நம்பினா வேலைக்கு ஆகாது, ஆயுத உற்பத்தியையும் ஒட்டுமொத்தமாக மிலிட்டரி டிபெண்டன்ஸையும் அமெரிக்கா கிட்ட இருந்து குறைச்சிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அந்த முடிவோட முதல் கட்டமாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற பல நாடுகள் F-35 அப்படின்ற அமெரிக்க போர் விமானத்தை பார்த்து சந்தேகப்படுறாங்க. பல கேள்விகள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான மீடியா அவுட்லெட்ஸ், அதாவது ஜெர்மன் DW media மாதிரியான முக்கியமான அவுட்லெட்ஸில் மிகப்பெரிய டாப்பிக்காக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐரோப்பிய ஒன்றியம் ஏன் இப்போ அமெரிக்காவை பார்த்து பயப்படுறாங்க, கூடுதலாக அமெரிக்கா எந்த அளவுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தோட மிலிட்டரியை கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, TP Defence. முதல் விஷயம், போர் தளவாடங்கள் அப்படின்ற பொறுத்த வரைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. ஸ்வீடன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிரைப்பன் இ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல போர் விமானத்தை அவங்க தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. யூரோ ஃபைட்டர் டைஃபோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போர் விமானத்தை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஜெர்மனி, யூகே, ஸ்பெயின் மாதிரியான நாடுகள் ஒன்றா சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. அண்ட் பிரான்ஸ் கிட்ட ரஃபேல் அப்படின்னு சொல்லி தனியாகவே ஒரு போர் விமானம் இருக்குது. இப்படி மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபைட்டர் ஜெட், டேங்க்ஸ், ஆர்டிலரிஸ், மிசைல்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐரோப்பிய ஒன்றியத்துக்கிட்டன்னு சொல்லி தனியாக ஒரு பேஸ் இருக்குது. ஆனாலும் ஐரோப்பிய ஒன்றியம் அதோட மேஜர் மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவை தான் நம்பியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஜெர்மனின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கண்ட்ரி கிட்ட நியூக்ளியர் வெப்பன் கிடையாது. பிரான்ஸ் கிட்ட தனியாக இருக்குது, யூகே கிட்ட தனியாக இருக்குது. பட் அவங்களுமே அமெரிக்கன் சிஸ்டம்ஸ் தான் டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த விஷயத்துக்கு நம்ம அப்புறமா வருவோம். ஜெர்மனி கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இல்லை, ஆனால் அமெரிக்காவோட நியூக்ளியர் வெப்பன்ஸ் அப்படின்றது ஜெர்மனிக்குள்ளே இருக்குது. இப்போ அமெரிக்கன் வெப்பன்ஸை பயன்படுத்தணும் அப்படின்னா அமெரிக்காவோட F-35லேருந்து தான் அந்த பாம்ஸை போட முடியும் அப்படின்னு சொல்லி இப்போ ஜெர்மன் பார்லிமெண்ட் F-35 வாங்குறதுக்கு ஒரு பட்ஜெட் அலோகேட் பண்ணியிருக்காங்க. இப்போது ஜெர்மனி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த F-35 பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, F-35ல கில் ஸ்விட்ச் இருக்குது. இந்த கில் ஸ்விட்சை போட்டாங்க அமெரிக்கன்ஸ் அப்படின்னா ஒரு வார் சினாரியோவில் F-35 ரிமோட்டாகவே டேர்ன் ஆஃப் பண்ண முடியும், இதில் இருக்கக்கூடிய சில ஃபீச்சர்ஸை ரிமூவ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பேச்சுன்றது இன்றைக்கி ஐரோப்பிய ஒன்றியத்தில் கிளம்பி இருக்கிறப்ப, இதுக்கு F-35 maintain பண்ணக்கூடிய முக்கியமான அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க ஜெர்மன் மீடியாஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, F-35ல கில் ஸ்விட்ச் அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் F-35ஓட மிஷின் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணுறது அமெரிக்கா தான். டெய்லி டெய்லி அப்டேட் நடந்துக்கிட்டு இருக்கும் ஒவ்வொரு மிஷினுக்கு ஏற்ற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள், ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு ஏர் ரைடில் F-35 ஈடுபடணும் அப்படின்னா ரஷ்யா கிட்ட கரண்ட்டாக அந்த இடத்துல என்ன மாதிரியான வான் பாதுகாப்பு அமைப்புகள் இருக்குது, S-300 இருக்கா, S-400 இருக்கா, பன்ஷீர் இருக்கா அப்படின்றத பார்த்து ஒவ்வொரு சிஸ்டமும் என்ன மாதிரியான ஃப்ரீக்வன்சியில் ரன் ஆகுது, என்ன மாதிரியான கவுண்டர் மெஷரை போட்டோம் அப்படின்னா F-35ஆல் தப்பிக்க முடியுன்றத அன்னன்னைக்கு அந்த F-35க்கு ப்ரோக்ராம் பண்ணுவாங்க அதோட மிஷின் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில். இப்போ இந்த ப்ரோக்ராம் பண்ணுறது, இந்த சாஃப்ட்வேரை மெயின்டைன் பண்ணுறது டெய்லி பேசிஸில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். இப்போ அமெரிக்காவை தவிர்த்து இந்த சாஃப்ட்வேரை தனியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு நாடு இஸ்ரேல். இஸ்ரேல் வந்து அமெரிக்கன் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணுறது இல்லை, அவங்க தனியாக அவங்களுமே சாஃப்ட்வேரை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு நம்ம கடைசியாக வருவோம். பட் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முக்கியமான அதிகாரி என்ன சொல்கிறாரு, கில் ஸ்விட்ச்னு எதுவும் கிடையாது, ஆனால் அமெரிக்கா நினச்சா டெய்லி டெய்லி அவங்க அப்டேட் பண்ணக்கூடிய அந்த மிஷின் சாஃப்ட்வேரை கொடுக்காம தடுக்க முடியும். அண்ட் இந்த F-35ன்றது ஹெவியான மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு போர் விமானம், அடிக்கடி இதுக்கு பார்ட்ஸ் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பார்ட்ஸை அமெரிக்காவால் வழங்காமல் இருக்க முடியும் அப்படின்றது தான் அந்த அதிகாரியோட ஸ்டேட்மெண்ட். கில் ஸ்விட்ச் கிடையாது, பட் டெய்லி டெய்லி இதில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர்ஸ் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம அமெரிக்கன்ஸை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால டெக்னிக்கலி கில் ஸ்விட்ச் இல்லாமலேயே F-35ஐ ஒரு போரில் ஈடுபடுத்த முடியாத மாதிரி அமெரிக்காவால் செய்ய முடியும் அப்படின்றது அந்த அதிகாரியோட கருத்து. இப்போ F-35ஐ இஸ்ரேல் அவங்களோட சொந்த சாஃப்ட்வேரை போட்டு மெயின்டைன் பண்ணுறாங்களே அப்படின்ற கேள்விக்கு வர்றப்ப அதற்கு அந்த அதிகாரி சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா இந்த சாஃப்ட்வேரை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றப்ப நம்ம எந்த வேலையும் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம இந்த விமானத்தோட ஹார்ட்வேரையும் இந்த விமானத்துக்கு தேவையான ட்ரைனிங்கையும் நம்மளோட பைலட்ஸுக்கு கொடுத்தா மட்டுமே போதும். ஆனால் நம்மளே சொந்தமாக சாஃப்ட்வேரை ரெடி பண்ணி அந்த சாஃப்ட்வேருக்கு டெய்லி நம்ம மிஷின் அப்டேட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அது பெரிய தலைவலி. கூடுதலாக இன்டெலிஜென்ஸ், அதாவது ரஷ்யாவோட வான் பாதுகாப்பு அமைப்புகள்லாம் எப்படி வேலை செய்யுது அப்படின்ற இன்டெலிஜென்ஸை ஜெர்மனி கேதர் பண்ண முடியாது. ரஷ்யாவோட பார்டருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மித்த கண்ட்ரிஸ் தான் கேதர் பண்ணணும். ஸோ ஜெர்மனி நாளைக்கு F-35ஓட சாஃப்ட்வேரை நாங்களே மெயின்டைன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுச்சுன்னா பிற நாடுகள் கிட்ட போய் கேட்கணும். ரஷ்யாவோட பார்டரை ஷேர் பண்ணக்கூடிய மித்த நேட்ரோ கண்ட்ரிஸ் கிட்ட இருந்து ஒவ்வொரு தடவையும் அவங்க இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் கேதர் பண்ணி அது மூலமாக அந்த சாஃப்ட்வேரை ஆப்டிமைஸ் பண்ணணும். ஸோ இப்படி ஒரு தலைவலி வேணாம் அப்படின்றதுனால தான் சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கன் சிஸ்டம்ஸை தான் நாங்கள் நம்பியிருக்கோம். லைக் எங்களுக்கு நாங்களே சாஃப்ட்வேரை மெயின்டைன் பண்ணுறதை விட அமெரிக்காவை நம்பி இருக்கிறது பரவாயில்ல, பெட்டர் அப்படின்ற காரணத்தினால தான் நாங்கள் இந்த மாதிரியான ஒரு முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த அதிகாரி சொல்கிறார். இப்போ இஸ்ரேல் தனியாக சாஃப்ட்வேர் வச்சுருக்காங்களே அப்படின்ற கேள்வி வர்றப்ப இஸ்ரேலோட எதிரிகள் அப்படின்றது இஸ்ரேலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், ஈரான், சிரியா, லெபனான், அப்புறம் பாலஸ்தீன் மாதிரியான கண்ட்ரிஸ். இந்த கண்ட்ரீஸ் கிட்ட இன்ஃபர்மேஷனை இஸ்ரேலாலேயே கேதர் பண்ண முடியும். ஈரான் கிட்ட என்ன மாதிரியான வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்குது, சிரியாவில் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையுமே இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸே கேதர் பண்ண முடியும். அப்படின்றப்ப அவங்களாலேயே அந்த சாஃப்ட்வேருக்கு தேவையான டெய்லி மிஷின் அப்டேட்ஸை கொடுக்க முடியும். இதன் காரணமாக தான் இஸ்ரேல் அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணாமல் அவங்களோட சொந்த சாஃப்ட்வேரால் F-35 operate பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இதுலேயும் ஒரு நெகட்டிவ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் அப்படின்றது ஒரு சின்ன கண்ட்ரி. இந்த சாஃப்ட்வேரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்களால ஓரளவுக்கு தான் பணம் செலவு பண்ண முடியும். ஆனால் அமெரிக்கான்றது மிகப்பெரிய நாடு. இந்த சாஃப்ட்வேரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்களால பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை செலவு பண்ண முடியும். ஸோ ஆப்வியஸாக பில்லியன்ஸ் ஆஃப் டாலர் செலவு பண்ணுறப்ப அமெரிக்கா கொடுக்கக்கூடிய மிஷின் அப்டேட்ஸ் அப்படின்றது இஸ்ரேல் சொந்தமாக உள்நாட்டில் ரெடி பண்ணுறதை விட பெட்டராக தான் இருக்கும். ஆனால் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய ஒரு அப்பர் ஹேண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சரில் ஒரு காம்பேட் வருது ஆர் திடீர்னு ஒரு அட்டாக்கை பண்ணணும், அமெரிக்காவோட அப்ரூவல் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சாங்கன்னா ஜெட்ஸை டேக் ஆஃப் பண்ணி அவங்களோட சொந்த மிஷின் சாஃப்ட்வேர்ஸை பயன்படுத்தி அந்த தாக்குதலை செய்ய முடியும். ஆனால் இந்த ஆப்ஷன் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கிடையாது. ஐரோப்பிய ஒன்றியம் நாளைக்கு அமெரிக்கன் அப்ரூவல் இல்லாமல் ஃபைட்டர் ஜெட்ஸை டேக் ஆஃப் பண்ணாங்க அப்படின்னா அமெரிக்கன்ஸ் அதற்கு தேவையான மிஷின் கம்ப்யூட்டிங் சாஃப்ட்வேர்ஸில் அப்டேட்ஸை பண்ண மாட்டாங்க. அந்த அப்டேட் இல்லாமல் F-35 போச்சு அப்படின்னா பாதி தான் வேலை செய்யும். ஸோ இதுதான் இந்த F-35 இருக்கக்கூடிய பிரச்சனையாக நேட்டோ சைட்லேருந்து சொல்கிறது. நேட்டோவுக்கு அப்பாற்பட்ட மீடியா அவுட்லெட்ஸ் எல்லாத்துலேயுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு கில் சுவிட்சே இருக்குங்க, அமெரிக்கன்ஸ் நினச்சாங்க அப்படின்னா F-35 இருக்கிற பல ஃபீச்சர்ஸை லாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நேட்டோ சைடில் இருக்கிற அதிகாரிகள் அவங்க வாயால் ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்களை தான் நான் இப்போ இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம ஜெர்மன் பார்லிமெண்ட் கதைக்கு வருவோம். ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் F-35 எதுக்கு வாங்குறாங்க அப்படின்னா, நியூக்ளியர் வெப்பன்ஸை லான்ச் பண்ணுறதுக்கு தான் வாங்கிட்டு இருக்காங்க. So American made bombs or American nuclear வெப்பன்ஸை ஜெர்மனி அவங்க இஷ்டத்துக்கு லான்ச் பண்ண முடியாது. அமெரிக்காவோட பிரசிடென்ஷியல் அப்ரூவல் இருந்தால் மட்டும்தான் லான்ச் பண்ண முடியும். அந்த வெப்பன்ஸை லான்ச் பண்ணுறதுக்கு வாங்கக்கூடிய F-35 அப்படின்ற காரணத்தினால எப்படி பார்த்தாலும் அமெரிக்கன்ஸை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம இருக்கோம். ஏன்னா F-35 take off ஆகணும் அப்படின்னா அமெரிக்கன் பிரசிடென்ட்டோட அப்ரூவல் வேணும் நியூக்ளியர் பாம்ஸோட. ஸோ எப்படி பார்த்தாலும் அவங்களோட அப்ரூவல் இல்லாமல் நம்ம இந்த ஜெட்ஸை ஆக்டிவேட் பண்ண முடியாது. ஸோ நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம F-35 வாங்குறதுல பிரச்சனை இல்லை. பட் மித்த ஐரோப்பிய ஒன்றிய கண்ட்ரிஸ் F-35 வாங்குறதுல ஒரு சில கன்சிடரேஷனை எடுத்தாகணும் அப்படின்றது அவங்களோட கருத்தாக இருக்குது. ஓகே, இப்போ வேறு என்ன தாண்டா ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டாக 5th gen fighter ஜெட்டை பொறுத்த வரைக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கு ஒரு ஆப்ஷனும் கிடையாது. 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட பெஸ்ட் ஜெட்ஸ் இருக்குது உலகத்தில். ரஃபேல், யூரோஃபைட்டர், டைஃபூன் மாதிரியான விமானங்கள்லாம் ஈஸியாக ரஷ்யன் ஏர்ஃபோர்ஸில் இருக்கிற விமானங்களையோ அமெரிக்கன் ஏர்ஃபோர்ஸில் இருக்கிற விமானங்களையோ ரைவல் பண்ணிடும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. But when it comes to 5th gen fighter jet, அமெரிக்கன்ஸை தான் டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ்னு வர்றப்ப அங்கேயும் அமெரிக்கன்ஸை தான் டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்தும் சில முக்கியமான ஆயுதங்கள்னு வர்றப்ப அமெரிக்காவை நம்பி இருக்கிறது தான் இன்றைக்கி அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இதை தான் அவங்க மாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஸோ ஃப்யூச்சரில் ஐரோப்பிய ஒன்றியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட ஒரு அமைப்பு அதற்கு தேவையான எல்லா டிஃபென்சிவ் ஆயுதங்களையும் ஒட்டுமொத்தமாக அவங்களே உருவாக்கணும் அப்படின்றத நினச்சி தான் மிகப்பெரிய அளவில் பட்ஜெட்ஸை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெர்மனி ஃபோக்ஸ் வேகனாக இருக்கட்டும், ரீசெண்டாக என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நாங்கள் மறுபடியும் மிலிட்டரியில் இறங்க போகிறோம், மிலிட்டரிக்கு தேவையான உபகரணங்களையும் டேங்க்ஸையும் மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பழையபடி 1940ல் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அதை பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஐரோப்பிய ஒன்றியம் ஆம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அமெரிக்காவோட டிபெண்டன்ஸை அவங்க அதை விட்டு தவிர்த்து வர்றாங்க அப்படின்றது தெரியுது. அண்ட் இன்னொரு விஷயம் என்னோட தனிப்பட்ட அனுபவத்திலிருந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். மோஸ்ட் ஆஃப் the யூரோப்பியன்ஸுக்கு அமெரிக்கன்ஸை கண்டாலே பிடிக்காது. ஏன்னா நான் யூகேல இருந்தப்போ NHSல அட்மிட் ஆகிருந்தப்ப என்னை சுற்றி எல்லாருமே வெள்ளைக்காரங்க தான். ஸோ அவங்கக்கிட்ட லைட்டாக போட்டு பேசி பார்த்தப்ப யாருக்குமே அமெரிக்கன்ஸை பிடிக்காது, பார்த்தாலே டென்ஷன் ஆவாங்க. அந்த மாதிரி ஒரு இன்டர்னலாக அந்த மக்களுக்கு வந்து அமெரிக்கன் கல்ச்சரையோ இல்லை அமெரிக்கன் ஐடியாலஜியோ சுத்தமாக பிடிக்கல. ஸோ ஆப்வியஸாக அந்த ஊரில் இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன்ஸ் இதை கொஞ்சம் சீடு மாதிரி யூஸ் பண்ணி மக்களோட ஆதரவோடு அமெரிக்கா விட்டு பிரிஞ்சு வர்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. எது எப்படியோ யூரோப்பியன்ஸ் பண்ணக்கூடிய இந்த கலவரத்தில் நமக்கு F-35 பற்றின ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கிடச்சிருக்கு. ஏன்னா இந்த இன்ஃபர்மேஷனை வச்சு நம்ம ஃப்யூச்சரில் F-35 வாங்கலாமா இல்லையா அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? F-35ஓட இந்தந்த ஃபீச்சரை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமிஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.